Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் பீர்க்கங்காயும் பச்சை பயிர் சேர்த்துங்க பொரியல் செய்ய போகிறோம். இந்த பொரியல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பச்சை பயிரும் பீர்க்கங்காய் போட்ட பொரியல் வந்து நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதம், ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்ப்போம். பச்சை பயிர் வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து பீர்க்கங்காய் வந்து நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரியலை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் நல்லா சூடான பிறகு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரியிட்டு பொரிஞ்ச பிறகு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பூண்டை வந்து நல்லா பொடியாக வந்து சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா வந்து இது போல் ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாற வரைக்கும் ஒரு கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இது போல் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வந்து பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுக்க பீர்க்கங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நீர் சத்து உள்ள காயினால நமக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்த காயிலேருந்து நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணியிலே வந்து இந்த காய் நல்லா சூப்பராக வந்து வெந்துடும். உங்களுக்கு தேவைப்பட்ட லைட்டாக வந்து தண்ணி வந்து தெளிச்சிக்கலாங்க. பாருங்க, நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது அது எவ்வளோ தண்ணி வந்து அதில் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த தண்ணியே போதும் இந்த காய் வேகிறதுக்கு. காய் வந்து வேகட்டும். நம்ம சைட் பை சைடு வந்து இந்த பச்சை பயிர் வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பச்சை பயிருக்கு மட்டும் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரு முக்கால் பதத்துக்கு இந்த பயிரை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பயிர் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீர்க்கங்காயும் பாருங்கள் நல்லா கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி சேர்க்கவே இல்லை, ஆனால் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணி ஃபுல்லாக வத்தத்துக்குள்ளே அந்த காய் வந்து நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்துடும். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த பொரியலுக்கு நம்ம காரத்துக்கு வந்து எந்த ஸ்பைசஸும் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. பச்சை மிளகா மட்டும்தான் காரம். அடுத்து நம்ம சேர்த்து அந்த மஞ்சத்தூள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை பொடிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு அடுத்து நம்ம வேக வச்சு அந்த பச்சை பயிர் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோம். தண்ணி நல்லா வத்தத்துக்குள்ளே இந்த காய் நல்லா வந்து வந்துடும். அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து இந்த பொரியலுக்கு தேவையான வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பச்சை பயிரை பீர்க்கங்காய் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. இது மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்தா அவ்வளோதாங்க, நமக்கு பீர்க்கங்காய் பச்சை பயிர் போட்ட பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி கூட கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.